ஹலோ.
ஹலோ, யார்?
சார் வணக்கம் சார். நாங்கள் ஸ்மார்ட் டீல் மொபைல் ஷோரூம்லேருந்து கால் பண்ணியிருந்தோங்க, சென்னையிலேருந்து.
ஆ, சொல்லுங்கள்.
நீங்கள் பேசிகிட்டு இருக்க மொபைல் நம்பருக்கு ஆஃபர் செலக்ட் பண்ணியிருக்கோங்க.
ம்.
என்ன மாவட்டம் சார் நீங்கள்?
நாங்கள் கடலூர்.
ஓகே சார், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Redmi 9 Pro mobile phone ஒன்று, அது கூட ஒரு பவர் பேங்க்கு, சார்ஜர் எக்ஸெட்டு கொடுத்துருக்காங்க.
ம். ஆ.
இன்றைக்கி உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லி புக் பண்ணிங்கன்னா வரத்துக்கு 10 நாள் ஆகிடுங்க சார்.
ம்.
வந்ததுக்கப்புறம் நீங்கள் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் 2000 ரூபாய் பே பண்ணால் போதும்.
ம்.
வேறு எந்த அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஆ.
உங்களுக்கு வாங்கிக்க விருப்பம் இருந்தால் உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லி புக் பண்ணிக்கிறீங்களா?
ஆ, சரி.
ஓகேங்க சார். உங்கள் பேருங்க?
நாங்கள் எப்படி அமௌண்ட்டு கட் இது பண்ணுறது?
அங்கேயே போஸ்ட் ஆஃபீஸ்லேயே பே பண்ணிடலாங்க சார்.
ஆ, 10 நாள் ஆகுமா?
ஆமாங்க சார். நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன் சார், உங்களுக்கு ரீச் ஆகிட்டோன்னே.
ஆ.
அப்போ நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ம்.
உங்கள் பேருங்க சார்?
நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
சென்னை அயனாவரங்க.
அயனாவரமா? என்ன company?
ஆ, smart deal mobile ஷோரூம்ங்க. நாங்கள் தான் சார் செக் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுங்க.
இப்போ என் நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்க?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் மூலிமா எடுத்திருக்கோங்க, ஜியோ நெட்ஒர்க் மூலிமா.
ஆ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீனு, ப்ளூ, பிளாக்கு, சில்வர் என்ன கலர் சார் மொபைல் வேணும்?
எனக்கா பிளாக்கு.
ஓகேங்க சார். உங்கள் பேருங்க?
ராகேஷ்.
ராகேஷுங்களா?
ம்.
அப்பா பேருங்க சார்?
அப்பா பேர் ரமேஷ்.
வீட்டு டோர் நம்பர் தெரியுங்களா?
10.
டூ பேர் சொல்லுங்கள்.
திருவிக்கா தெரு.
என்னங்க?
திருவிக்கா தெரு.
திருவிக்கா தெருங்களா?
ம்.
திருவிக்கா தெரு. ஊர் பேருங்க சார்? போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே சார் இருக்குது?
பக்கத்தில் தான்.
அது ஊர் பேர்?
ஓட்டி.
ஓட்டிங்களா?
ம்.
ஓட்டி என்ன தாலுக்கா வரும்?
ம்.
மூணுங்களா?
ம்.
ஓகேங்க சார். இந்த நம்பர் தவிர வேறு ஏதாச்சும் நம்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா சார் இப்போ நீங்கள்?
இந்த நம்பர் மட்டும்தான்.
ஓகேங்க சார். இந்த நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க சார். என் பேர் ஜெயாங்க.
ஆ, இந்த ஒரு நம்பருக்கு மட்டும்தான் தருவீங்களா?
உங்களுக்கு என்ன டவுட்? ம்.
வேறு?
ஆமாங்க சார். இல்லை சார், அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க 30 பேருக்கு. அதில் உங்கள் நம்பரும் செலக்ட் ஆகிருக்கு.
ஆ. ஆ.
உங்களுக்கு ரீச் ஆகிட்டோன்னா நான் கால் பண்ணுறேன் சார். ஓகேங்களா?
எத்தனை? 30 பேருக்கா?
ஆமாங்க சார், டிஸ்ட்ரிக் வைஸாக கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
இந்த நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. என் பேர் ஜெயாங்க.
ஆ.
உங்களுக்கு என்ன டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஆ.
ஓகேங்க sir, thank you.
ம், சரி.
ஹலோ.
ஹலோ, யார்?
ஆ சார், ராகேஷ் சாருங்களா?
ஆ, ஆமாம்.
ஆ சார், நீங்கள் ஒரு பார்சல் புக் பண்ணியிருந்தீங்க. ஸ்மார்ட் டீல் மொபைல் ஷோரூம்லேருந்து பேசுகிறேங்க.
எங்கே?
ஆ சார், நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த போஸ்ட்டு வரலைங்களே சார். என்ன போஸ்ட்டு சொன்னீங்க?
இல்லையே.
ஊட்டியா?
ஓட்டி ஓட்டி.
அந்த பின்கோட் சொன்னீங்க, அது கரெக்டாக ஆகலைங்களே. சரிங்க சார், இந்த வீக்கில் வந்துடும் சார். வந்துட்டோன்னே வாங்கிட்டு எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா?
ம்.
ஆ okay, thank you sir.
Hello.
Hello ராகேஷா?
ஆ, ஆமாம்.
உங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, நான் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா ஏதாச்சும்?
ஆ ஆ.
நீங்கள் எந்த ஏரியா? என்ன ஆர்டர் பண்ணீங்க?
ஓட்டி. நாங்கள் ஆர்டர் பண்ணல, வெளியிலேருந்து வந்தது. என்னான்னு தெரியல.
அவங்களே ஃபோன் பண்ணி கேட்டாங்களா உங்களுக்கு?
ஆ.
அது பொய்யா தான் இருக்கும் மேக்ஸிமம்.
ஆ அதான் அவங்களே ஆர்டர் பண்ணுறேன், உங்களுக்கு அதுமாரி ஆஃபர் வந்திருக்கு.
ம். மொபைல்னாங்களா?
ஆ மொபைல்னாங்க.
அப்போ ஏமாத்துறது தான்.
ஆ ஆ. இது என்னங்க பண்ணுறது?
ஆ, இப்போ உங்களுக்கு வேணும்னா திருப்பி அனுப்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு ஃபோன் அடித்து நான் கேட்குறேன்.
அதான் வாங்கின பிறகு தான் பிரிக்க விடுவோம்.
இது கண்ணா.
பிரித்து பார்த்துட்டு வாங்க முடியாது.
ஆ ஆ சரி.
ம். அப்புறம் வாங்கிட்ட பிறகு நாங்கள் திரும்பி வாங்கிக்க மாட்டோம்.
ஆ சரிங்க சார்.
ம். ஏன்னா இதுமாதிரி நிறையா வந்திருக்கு, மேக்ஸிமம் ஃபேக்காக தான் வந்திருக்கு.
ஆ
அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஆ நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப thanks sir.
ஆ.
ஆ சரிங்க சார்.
அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சொன்னேன். ஏன்னா 1500 ரூவா பெரிய அமௌண்ட் ஆச்சு இப்போ.
ஆ அதாங்க சார்.
ம். அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், என்கிட்ட காசு இல்லை, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் சொல்லிடுங்க.
ம். ஆ thank you sir.
நான் திருப்பி அனுப்பிச்சிட்டுமாப்பா?
இல்லை இல்லை, நான் ஃபோன் அடிக்கிறேன். அவங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டு நான் இந்த நம்பர் ஃபோன் அடிக்கிறேன்.
ம். சரி சரி சரி, ஓகே.
ஆ சரிங்க சார். ஹலோ சார், அவங்க ஃபோனை எடுக்க மாட்றாங்க.
ஹலோ. ஆ
அதுதான் நீங்கள் அமுச்சு விடுங்க, நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன் நான்.
ஆ, திருப்பி அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் வேணாம் சொல்லிட்டீங்கன்னு நான் திருப்பி அனுப்பிச்சிடுறேன்.
ஆ சரிங்க சார்.
கேட்டால் காசு இல்லை வேணாம் சொல்லிட்டீங்க நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா இருக்காது, நான் எவ்வளோ பேருக்கு நான் இது வரைக்கும் நான் 100 200 கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ
எதுலையுமே உள்ள அப்புறம் வாங்கிட்ட பிறகு அழுவானுங்க எல்லாரும்.
ஆ ஆ
அதுக்கு தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன்.
ஆ எனக்கு முன்னாடியே ஃபேக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
சரி எல்லாமே சரி.
நம்ம ஆர்டர் பண்றது வேற, அமேசான் ஃபிளிப்கார்ட்ன்றது வேற.
ஆ இவங்க
இவனுங்களே ஏதாச்சும் ஃபேக் அட்ரஸ் போட்டு அனுப்புறானுங்க.
ஆ
ஆம்பூர்னு போட்டிருக்காங்க, ஆனா ஆம்பூர்ல இப்படி ஒரு அட்ரஸே கிடையாது.
ஆ
அவங்களை கண்டும் பிடிக்க முடியாது.
ஆ அப்புறம் அவங்களுக்கு வழி என்னதான் பண்றதுங்க சார்?
அதுக்கு தான் சொல்றேன்.
அப்புறம் இத்தனை பேர் எத்தனை பேர் ஏமாறுவாங்க இந்த தமிழ்நாட்டில்.
அவங்க எல்லாமே அதான் ஆன்லைன்லயே ஃப்ராட் பண்றாங்க. ஸோ ஆன்லைன்ல தான் இது கண்டுபிடிக்கணும்.
ஆ ஆன்லைன்ல இதுக்கு ஒரு வழியே கிடையாதா?
அதான் நம்ம தான் உஷாரா இருக்கணும், அதுதான் வழி.
ஐயோ,
நம்ம எல்லாம் உஷாராயிட்டா அவனுங்களும் நிறுத்திடுவானுங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாரும் உஷாராயிட்டாங்க நிறுத்திட்டு போயிட்டே இருப்பானுங்க.
பல பேர் ஏமாந்துருப்பாங்களே, அவங்க கதிலாம் என்ன ஆகுறது? இந்த கொரோனா டைம்ல இதெல்லாம் அவங்களுக்கு தேவையா இதெல்லாம்?
ம். அதான் இத்தனை நாள் வராம இருந்துச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கு திரும்பி.
ஆ நான் எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பண்ருட்டி போஸ்ட் ஆஃபீஸ் அனுப்பிச்சு விட்டாங்களாம்.
ஆமா, பண்ருட்டி தான் போட்டிருக்கு, திருவிக்க தெரு பண்ருட்டி போட்டிருக்கு.
ஆ ஆ பண்ருட்டி போட்டு அப்புறமேட்டா இங்கே அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க கடலூருக்கு.
ம். சரி, நான் உங்களுக்கு வேணாம்னா அனுப்பிச்சிடுறேன்.
ஓகே சார். ஆ சரிங்க சார்.
ஆ, okay.
Hello.
Hello hello.
Post ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடிச்சாங்க.
ஆ.
இங்கே பணம் கட்ட வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இதெல்லாம் வாங்காதீங்க, உள்ளார ஒன்றுமே இருக்காதுன்ட்டு.
ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க?
அவருக்கு வந்த பார்சல்லாம் உடஞ்சி போன செங்கல் தான் இருந்துதாம்.
ஆ
உங்களுக்கு எங்கேருந்து வந்தது அதெல்லாம் கேட்டாங்க.
ஆ.
சரி மேடம், ஒரு டவுட்டு மேடம்.
சொல்லுங்கள் சார்.
இந்த கொரோனாவால் நிறைய பேர் இது கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த பொழப்பு உங்களுக்கு தேவையா?
ம் ம். ஏன் சார் அப்படி கேட்குறீங்க?
ஆ இது கேட்குறேன் நான்.
சார் நீங்கள்
இந்த இது போச்சு தான் உங்களுக்கு சோறு தின்னணுமா உங்களுக்கு?
சார் விருப்பப்பட்டால் வாங்கினா வாங்குங்க.
ஆ
இது இல்லைன்னு அதில் மொபைல் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கணும்.
என்னது? இல்லை இல்லைண்ணா, என்னை மாரி எத்தனை பேர் ஏமாத்திருப்ப நீ? ஆ கரப்போக்கு.
சார்
ஆ
மொபைல் இல்லைன்னா கேளுங்க சார். சும்மா வார்த்தைலாம் விடாதீங்க
மொபைல் இல்லைன்னா கேட்க முடியாது. ஆ இந்தமாரி ஏமாற்றி தான் பிழைக்கணுமா உனக்கு?
சார்.
ஆ அந்த மாதிரி எனக்கே 5 ஃபோனு கிட்ட வந்துக்குது.
மொபைல் பார்த்தீங்களா நீங்கள்? அதில் இல்லைன்னு
என்ன எனக்கே இந்தமாரி?
தெரியுமா உங்களுக்கு அதில் இல்லைன்னு?
ஆ எனக்கு தெரியுமே அதில் இல்லைன்னு.
எப்படி தெரியும்? நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ நாங்கள் பார்த்து பிரித்து தான் பார்த்தோம். என்ன இந்தமாரி
பார்த்து சார் நீங்களாம் அவங்க சொன்னதுனால நம்பியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க
ஆ அவங்க சொல்லி தான் நான் பேசுகிறேன் நான், புரியுதா? இதுமாரி கொரோனா டைமில் அவன் கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
சார்.
நீ என்னன்னா உக்காஞ்ச இடத்துல நீ வந்து இது வாங்கிக்கிற.
பேசுறது
ஆ இந்த உக்காஞ்ச இடத்துல ஓசி துண்டு துண்டுற நீ.
சார் இந்த மாதிரி நான் எவ்வளவோ பொறுமையாக பேசின்னு இருக்கிறேன்.
ஆ
நான் ஒரு எஜுகேட்டட் தெரியுமா? உங்களை மாதிரியெல்லாம் கிடையாது.
ஆ நீ எஜுகேட்டட்னு சொல்லாத, எச்சக்கதைன்னு சொல்லு, அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
ஆ சரி, உங்ககிட்ட வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் வரேன்.
சும்மா பேசாதீங்க.
நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன்.
உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது
நிறையா நல்லவங்க கொரோனாவால் போயிடுறாங்க, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் நாள் வர மாட்டுது.
சார். நீங்கள் முதல்ல வாங்குனீங்களா?
ஆ ஆ இப்போ என்ன
வாங்க முதல்ல சும்மா பேசாதீங்க. நானும் எவ்வளவோ பொறுமையாக போயின்னு இருக்கிறேன். நீங்களும் எல்லாம் மாரி பேசினுக்கிறீங்க.
ஆ ஆ
நீங்கள் வாங்குனீங்களா முதல்ல? வாங்க முதல்ல நீங்கள் பேசாதீங்க.
ஆ அப்புறம் நீங்கள் தான் போய் சொல்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா அதில் மொபைல் இல்லைன்ட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஆ நான் பார்த்துட்டு தான் சொல்கிறேன் நான். அதில் மொபைலை பிரித்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன் நான் உன்கிட்ட.
பிரித்து
ஆ ஆ ஹலோ.
ஹலோ சொல்லுங்கள்.
ஆ அதில் ஒன்றுமே இல்லாதனால தான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ஒன்றுமே இல்லைன்னா எப்படி சார் பார்சல் வரும்?
ஆ ஐ லூசு மாரி பேசி கிடக்காதண்ணா. இப்போ என்ன பண்ணணுன்றீங்க இப்போ?
என்ன பண்ணணுன்னா சார் நீங்கள் முதல்ல வாங்குனீங்களா?
ஆ நான் வாங்க முடியாது. இப்போ என்ன பண்ண முடியும்? நான் வாங்க முடியாது.
வாங்க முடியலன்னா போ. உன்னை யார் வாங்க சொன்னாங்க?
ஆ வாங்க முடியாது. இந்தமாரி திமிராட்டம் பேசி நீ என்கிட்ட இருந்தேன்னு வச்சுக்க.
ஹலோ.